Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசிக்க போகும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். இந்த அற்புதங்கள் யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாகர்கோயிலைச் சேர்ந்த சகோதரி விசாலாட்சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு சத்சரிதம் மூலமாக ஒரு அற்புதம், பெங்களூரை சேர்ந்த சகோதரி ஜெயலட்சுமி விஸ்வநாதன் அவர்களுக்கு ஸ்தவனமஞ்சரியின் மூலமாக ஒரு அற்புதம், சென்னையைச் சேர்ந்த சகோதரி தேவகுஞ்சரி மணிகண்டன் அவர்களுக்கு உதியின் மூலமாக ஒரு அற்புதம். இந்த அற்புதமெல்லாம் சிறப்புனா இப்படியும் நடக்குமா அப்படின்னு ஒரு அற்புதத்தை திலகவதி அவர்களுக்கு பாபா நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இந்த 4 அற்புதத்தை தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் ஒரு சின்ன announcement. Group Baba message group number 4, Gopuram TV family 4, இப்போ அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். வேண்டும் என்பவர்கள் அந்த லிங்கில் ஜாயின் பண்ணி பாபா மெசேஜ் எடுத்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த அற்புதம் நாகர்கோவிலை சேர்ந்த சகோதரி விசாலாட்சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு பேண்டமிக் பீரியடில், இந்த ஃபஸ்ட்டு சொன்ன 3 அற்புதமுமே பேண்டமிக் பீரியடில் நடந்த அற்புதங்கள். 2020ஆம் வருடம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி இந்த சகோதரி சென்னையில் இருக்கும் மகளுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க பிளானு மார்ச் மாதம் 27ஆம் தேதி திரும்பி நாகர்கோவில் போகிற மாதிரி பிளானு. ஆனால் நடந்தது என்ன? மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2020ஆம் வருடம் லாக்டவுன் போட்டாங்க. இந்தியா ஃபுல்லாக லாக்டவுன் போட்டாங்க. எல்லா ட்ரெயினும் கேன்சல் ஆகிடுச்சு. சகோதரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா ஒரு 10 நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு கணவரையும் மாமனாரையும் அங்கே விட்டு வந்திருக்காங்க. பக்கத்து வீட்டிலலாம் சொல்லியிருக்காங்க எதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவாங்க? ஏன்னா லாக்டவுன் எப்போ முடியும்னே தெரியாமல் போயிட்டுருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. கணவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நான் இங்கே பாஸ் ட்ரை பண்ணுறேம்மா, கிடைக்க மாட்டேங்குதுமா, வேலிட் ரீசன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. மேரேஜு டெத்து இந்த மாதிரி இருந்தால் தான் கொடுப்பேங்கிறாங்க. என் மனைவி சென்னையில் இருக்காங்க, கூப்பிட்டு வரணுன்னா பாஸ் கிடையாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக சொல்கிறாரு. அன்றைக்கி வியாழக்கிழமை. சகோதரி விசாலாட்சி அவர்கள் தீவிரமான பாபா பக்தர். நேரு பாபாட்ட போய் உட்காந்துட்டாங்க. அவங்க எல்லாமே பாபாட்ட உட்காந்து பேசி கேட்குறது தான். பாபாட்ட உட்காந்து தெளிவாக பேசுகிறாங்க. பாபா, நான் இங்கிருந்து நாகர்கோவில் போகணும், என் கணவரும் மாமனாரும் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இங்கேருந்து போகணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன், சத்சரித பாராயணம் இன்றைக்கி நான் ஆரம்பிப்பேன், வியாழக்கிழமை, புதன்கிழமை முடிப்பேன், நான் வியாழக்கிழமை காலையில் நான் நாகர்கோயிலுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிறாங்க. சத்சரிதம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் முடிஞ்சிருச்சு. புதன்கிழமையும் முடிஞ்சிருச்சு. புதன்கிழமை மதியம் அவங்க வீட்டுக்காரர்கிட்டேருந்து ஃபோன். நல்லா கேட்டுக்குங்க. ஒரு வார பாராயணம் முடிஞ்ச அடுத்த செகண்டு அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தி இருக்கிறார். ஃபோன் பண்ணி பாஸ் கிடச்சிருச்சுமா, நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் காரில் தான் வந்துக்கிட்டு இருக்கேன், காலையில் நம்ம ரிட்டன் கிளம்பணும், ஈவினிங்குள்ளே நம்ம நாகர்கோயில் போய் ரீச் ஆகணும், எப்படிங்க கிடச்சிது அப்படின்னாங்க. இந்த மாதிரி இந்த பேண்டமிக் பீரியடில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக நீர்மோர் பானகம்லாம் நான் என் நண்பர்லாம் சேர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த நண்பர்கிட்ட நான் வந்து சொல்கிறேன், இந்த ஒரு வாரமாக தான் அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. நண்பர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒய்ஃப் அங்கே சென்னையில் மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு வரணுன்ட்டு. கலெக்டர் என் ஃப்ரெண்டு தான், நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கலெக்டரை கூட்டிகிட்டு போய் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரை காரில் ஒட்டிக்கிட்டு தான், அந்த பாஸை காரில் ஒட்டிக்கிட்டு தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் கணவர் ஃபோன் பண்ணுறார். இந்த சகோதரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நேராக பாபாட்ட போனாங்க. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, பாபா ரொம்ப thanks Baba. சொன்ன மாதிரியே கணவர் ஈவினிங் வந்துட்டார். காலையில் கிளம்பிட்டாங்க சென்னையிலேருந்து. கிளம்பி வண்டலூர் கூட தாண்டலை, வண்டி பிரேக் டவுன். மீண்டும் சகோதரி சத்சரிதம் தான் எடுத்து கையில் வச்சுக்கிட்டாங்க. பாபா எனக்கு தெரியாது, நான் இப்போ ரேண்டமாக ஒரு ஒரு எபிசோடாக படிச்சுக்கிட்டே வருவேன், நீங்கள் என்னைய காரை ரிப்பேர் பண்ணி சாயங்காலத்துக்குள்ளே எங்களை நாகர்கோயிலில் சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்புன்னாங்க. அடுத்த 10 நிமிடத்தில் கார் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் காரில் ப்ராப்ளமே இல்லை. ஃபுல்லாக கிளம்பி ஆரல்வாய்மொழி செக் போஸ்ட் வரைக்கும் போயிட்டாங்க. போனால் அங்கே பிடிச்சிட்டாங்க. நீங்கள் ஊருக்குள்ளே போகணுன்னா டெம்பரேச்சர் டெஸ்டெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணிட்டு தான் நீங்கள் உள்ளே போகணுன்னாங்க. டெம்பரேச்சர் செக் பண்ணாங்க, கரெக்டாக இருந்தது. நீங்கள் குவாரண்டைன் பண்ணிக்கணும்லாம் சொல்லி அறிவுறுத்தி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் நடந்தது என்ன தெரியுங்களா? அடுத்த நாள்லேருந்து என்ன கண்டிஷன் போட்டாங்க கவர்மெண்ட்டு, ஆரல்வாய்மொழி செக் போஸ்ட்டுக்கு வந்தால் கோவிட் டெஸ்ட் எடுத்துகிட்டு தான் ஊருக்குள்ளே வரணும். அப்படி அந்த ரிசல்ட் வர வரைக்கும் அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் தங்கிட்டு தான் வரணும்லாம் கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா வந்து அதுக்கு முந்தின நாளே இவங்களை சேஃபாக வீட்டுக்கு வர வச்சு பிரமாதமாக பண்ணி கொடுத்துட்டார். அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த சகோதரி நம்பிக்கையாக படித்த சத்சரிதம். அந்த சத்சரிதம் அந்த அற்புதத்தையெல்லாம் செய்யும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன், சத்சரிதம் படிக்கணும், சத்சரிதம் படிப்போம். அது சப்தாகம்னு பேர் அந்த சகோதரி பண்ணதுக்கு பேர். ஒரு வாரத்தில் அந்த சத்சரிதம் முடித்தோம்னா நம்ம நினச்சதெல்லாம் கிடைக்கிதுன்னு சொல்லி நிறையா சகோதரிகள் நம்ம அற்புதத்திலே சொல்லியிருக்காங்க. இப்போ சத்சரிதம் மூலம் இந்த அற்புதம் பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்த அற்புதம் ஸ்தவன மஞ்சரியின் மூலமாக பெங்களூரை சேர்ந்த சகோதரி ஜெயலட்சுமி விஸ்வநாதன் அவர்களுக்கு. இந்த சகோதரி நம்முடைய ரெகுலர் வியூவர், சப்ஸ்கிரைபர்.
தீவிரமான பாபா பக்தர். அவங்க ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயம் சொல்லிட்டு தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் எனக்கு முட்டியில் ஒரு வலி இருந்துகிட்டே இருந்ததுன்னா நான் ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தேன். அந்த தைலங்கள்லாம் தடவை நான் இல்லைன்னு சொல்லலை, அது டாக்டர் கொடுத்ததெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் ரொம்ப வருஷமாக இருந்த முட்டி வலி நான் இந்த 48 நாள் பாராயணம் பண்ணி முடித்த அடுத்த செகண்ட் எனக்கு அந்த முட்டி வலி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி பதிவு பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு விஷயத்த சொன்னாங்க. இந்த பேண்டமிக் பீரியடில் நடந்த ஒரு விஷயம். எப்போவுமே கணவர் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். அன்றைக்கி 11:30 மணிக்கே வந்துட்டார். என்னங்க சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னு கிட்ட வந்தால் யாரும் கிட்ட வராதிங்க கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லி தள்ளி போக சொல்லிட்டு நேர் ரூமில் போய் கதவு பூட்டிக்கிட்டார். ஏன்னு கேட்டால் உள்ளேருந்தே பதில் சொல்கிறாரு, என் சீட்டில் முன்னாடி இருந்தவங்களுக்கும் பின்னாடி இருந்தவங்களுக்கும் அந்த கொடிய நோய் தொற்று வந்துருச்சு, அதனால் என்னையும் செக் பண்ண வச்சுட்டாங்க, எனக்கும் டெஸ்ட் எடுத்திருக்காங்க, நாளைக்கு ரிசல்ட் வர வரைக்கும் நான் குவாரண்டைனில் தான் இருக்கணும், அதனால் என் ரூம்குள்ளே யாருமே வராதிங்க அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே போய் இருந்துட்டார். சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டுது. என்னடா அது, கணவர் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டுருக்காருன்னு பார்த்தா இப்போ டெஸ்ட் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, பாசிட்டிவும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? நேர பாபாவோட பாதங்கள் தான். நேர பாபாட்ட பாதத்தை போய் முற்று கேட்டாங்க, பாபா எப்படியாவது என் கணவருக்கு அது நெகட்டிவ்னு வரணும், அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும். ஸ்தவன மஞ்சரி எடுத்தாங்க, படிக்க ஆரம்பித்தாங்க, ஃபுல்லாக படிக்கிறாங்க. மீண்டும் ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க பாராயணம். அதன் பிறகு நைட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு சகோதரி படுக்கிறாங்க. சகோதரி ஒரு கனவு, ஒரு ஆற்றங்கரையில் படித்துறையில் இவங்களும் இவங்க 2 மகன்களும் உட்காந்துருக்காங்க. அப்போது ஒரு வயசான பெரியவர் வராரு. இவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில, டக்குன்னு எந்திரிச்சு அந்த பெரியவர் காலில் விழுந்துட்டாங்க. அந்த பெரியவர் உடனே அடுத்த செகண்ட் அவர் சொன்ன ஆசீர்வாதம், கவலைப்படாத பயப்படாத, எதுவுமே ஆகாது. இந்த சகோதரி வந்து டக்குன்னு கண்ணு முழிச்சாங்க. கனவுல அந்த பாதங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே திருப்பி மீண்டும் அந்த பெரியவர்கிட்ட அந்த வரிகள், கவலைப்படாதே பயப்படாதே, எதுவுமே நடக்காது. அவ்வளோ சந்தோஷமாக தலையை தூக்கி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. அவங்க பசங்க 2 பேரும் ஏமா இங்கே வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாருமே இல்லையேன்னு. இல்லை இங்கே ஒரு பெரியவர் நின்றுட்டு இருந்தாருன்னு. இல்லை யாருமே இல்லைம்மா, நீங்கள் பாட்டி ஏஞ்சி வந்தீங்க நமஸ்காரம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைங்க சொல்கிறாங்க. இப்போ கனவு கலைஞ்சிருச்சு. இந்த சகோதரிக்கு உள்ளூர் பயங்கர சந்தோஷம். காலையில் எழுந்தோடனே கணவர்கிட்ட சொன்னாங்க, ஏங்க நேற்று ஒரு கனவு கண்டேன், அதில் வந்து ஒரு பெரியவர் வந்தார், கலங்காதே பயப்படாதே எதுவுமே இருக்காது அப்படின்னு சொன்னார். என்ன அது நம்ம பாபா தான், அதனால் எனக்கு எதுவுமே இருக்காது, கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் உள்ளேருந்து ஒரு குரல் கொடுக்குறாரு. இப்போ 12 மணிக்கு ரிசல்ட் வருது, அவருக்கு எதுவுமே இல்லை, அவர் ரிலாக்ஸாக இருக்க சொல்லுங்கன்னு சொல்லி ஆஃபீஸ்லேருந்து ரிசல்ட் வருது. அதுதான் பாபா. இந்த சகோதரி வந்து கலங்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே கனவுல வந்து தெளிவாக அதை தெளிவுபடுத்திட்டு போயிட்டார். அதற்கு காரணம் ஸ்தவன மஞ்சரியம்.
இந்த ஸ்தவன மஞ்சரி வந்து நம்மை காக்கும் அருமருந்து. எல்லாருமே கேட்டுங்க. ஆனால் ஸ்தவன மஞ்சரி வந்து நம்ம சேனலில் தேடி எடுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னீங்க. உங்களுக்காக இப்போ விஜயதசமி அன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆன அந்த ஸ்தவன மஞ்சரி கீழே லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே ஸ்தவன மஞ்சரி வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் எல்லோரும் லிரிக்ஸ் கேட்குறீங்க, அதுவும் கூடிய விரைவில் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொடுத்துட்றேன் அது. ஓகேங்களா? இந்த ரெண்டு அற்புதங்களும் சத்சரிதமும் ஸ்தவன மஞ்சரியின் பெருமையை கூறியது. அடுத்து இந்த சகோதரி சென்னையைச் சேர்ந்த கோயம்பேடைச் சேர்ந்த தெய்வகுஞ்சரி மணிகண்டன் அண்ணா, எனக்கு உதி மூலம் ஒரு மாபெரும் அற்புதம் நடந்ததுண்ணா அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. என்னம்மா அண்ணன் இந்த பேண்டமிக் பீரியடில் இருந்தாங்க. ஸோ எனக்கு எப்போவுமே நானும் பார்த்துட்டேன், ஒரு அற்புதம் சொல்ல ஆரம்பிக்கும் போது அதுக்கு ரிலேட்டடாகவே பாபா அனுப்புகிறார் எல்லாத்தையுமே. இப்போ இந்த சகோதரியும் இந்த பேண்டமிக் பீரியடில் நடந்த ஒரு அற்புதத்தை சொன்னாங்க. கணவருக்கு திடீர்னு தொண்டை வலிக்குதுன்னாருன்னு டெஸ்ட் பண்ணோம், பார்த்தா அந்த கொடிய நோய் கிருமி தாக்கிருச்சு. ஆனால் வீட்டில் தான் குவாரண்டைன் பண்ணிக்க சொன்னாங்க. நாங்கள் தொடர்ந்து உதி கலந்த தண்ணீரை குடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம், அதனால் நாங்கள் பயப்படாமே இருந்தேன். இதில் அடுத்து அந்த அதிகாரிகள் சொன்ன விஷயந்தான் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அம்மா நீங்களும் செக் பண்ணணும், உங்களுக்கும் இருக்கான்னு நாங்கள் பார்க்கணுன்ட்டாங்க. ஐயோ என்னடா அது கணவருக்கு தான் வந்துன்னு பார்த்தா இப்போ நம்மளையும் செக் பண்ண சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல பாபா இருக்கார், நம்ம தான் உதி கலந்த தண்ணி குடிக்கிறோமேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டேன்னா, அப்புறம் கணவருக்கு பணிவிடை பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் கூடயே தான் இருந்தேன் நான். அந்த 5 நாளும் அவர் கூடயே தான் இருந்தேன். ஆனால் எனக்கு வந்த ரிசல்ட் நெகட்டிவ்னு வந்ததுன்னா எனக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு வந்துருச்சு. எனக்கு அதுக்கு காரணம் பாபாவோட உதிதான் சொல்லி அந்த சகோதரி ஆணித்தரமாக சொன்னாங்க. நமக்கும் தெரியும் அது பாபாவின் உதி வந்து மாமருந்து. அது பாபாவின் உதி எனும் மாமருந்துன்னு நம்ம ஒரு எபிசோடு போட்டிருக்கோம், அது ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். உதி இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. அந்த எபிசோடில் தெளிவாக சொல்லியிருக்கோம், எதை வேணால் உதியாக பாவிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதனால் நிறையா சகோதரிகள் உதி இல்லை உதி இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசுகிறீங்க. அவங்க எல்லோரும் அந்த எபிசோடு ஒரு வாட்டி பாருங்கள், அந்த லிங்க்கும் கீழே இருக்குது. இப்போ இந்த 3 அற்புதங்கள் பார்த்தோம். சத்சரிதம் மூலமாகவும் ஸ்தவனமஞ்சரி மூலமாகவும் உதியின் மூலமாகவும் பாபா அற்புதங்களை நிகழ்த்தினார். இப்போ ஒரு சகோதரிக்கு என்ன மாதிரி அற்புதம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த காணொலியை பார்த்துட்டு நம்ம அந்த அற்புதத்துக்குள்ளே போவோம்.
நேற்று காலையில் நாங்கள் 10 மணிக்கு சென்ட்ரலில் ஏறினோம். டைரக்ட் வந்து ஸ்ரீரடி ட்ரெயின். இன்னைக்கு வந்துட்டு நான் 11 மணிக்கு ரீச் ஆக வேண்டிய ட்ரெயின் இன்னும் போயிட்டுருக்கு ஸ்ரீரடிக்கு. இன்னும் நாங்கள் ஸ்ரீரடி ரீச் ஆகலை. இன்னைக்கு 4 மணிக்கு தர்ஷனம். அதுவும் நாங்கள் எல்லா டிக்கெட்லாம் புக் பண்ணி, தர்ஷனம் டிக்கெட் புக் பண்ணி எல்லாமே இதுவாயிடுச்சு. இப்போ இதே ட்ரெயின் நாளைக்கு காலைல 8 மணிக்கு நாங்கள் ரிட்டர்ன் கிளம்புறோம். நாங்கள் இன்னும் ஷீரடிக்கே போகல. இதுக்கு மேலே நாங்கள் எப்போ சாமியை பார்த்துட்டு எப்போ நாங்கள் சென்னைக்கு கிளம்புவோம்? இதே ட்ரெயின் நாளைக்கு எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக எடுக்கிற மாதிரி பண்ணுங்க சார். நாளைக்கு ஒரு ஈவினிங் 5 o'clock எடுக்கிற மாதிரி பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார். கொஞ்சம்
ஏன்னா அப்பதான் வந்து எல்லாருமே தர்ஷன் பார்க்க முடியும். இல்லைன்னா தர்ஷன் பார்க்கவே முடியாது. ஏன்னா 8 மணிக்கு வந்து ட்ரெயின் எடுக்கிறாங்கன்னா யாராலையுமே பார்க்க முடியாது. கண்டிப்பாக ட்ரெயின் வந்து டிலே பண்ணி தான் ஆகணும். அதுக்கு கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க தயவு செஞ்சு.
இப்போ இந்த காணொளி பார்த்தீங்க, ஒரு ட்ரெயினில் குரூப்பாக நின்று மொத்தமாக எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி நாங்கள் போய் தரிசனம் பார்க்க போகிறோம், இப்போயே மணி 5 மணி ஆகிடுச்சு, ட்ரெயின் எப்போ போகும்னே தெரியலன்னாங்க. ஆனால் அந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு ஷீரடிக்கு போச்சு தெரியுங்களா? ஷீரடிக்கு போயிட்டு இருந்த ட்ரெயின் தான் அது. அந்த ட்ரெயின் நைட்டு 1:30 மணிக்கு போச்சு ஷீரடிக்கு. எல்லாருக்குமே கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா எல்லா தரிசனமும் கேன்சல். ஈவினிங் தரிசனம் புக் பண்ண எல்லாருக்குமே கேன்சல் ஆகிடுச்சு. இவங்களுக்கு என்ன பயம்னா, அதில் ஒரு 100 பேர் அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு இதே ட்ரெயினை புக் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி காலையில் இந்த ட்ரெயினை பிடிக்க போகிறோம்னு எல்லாருக்கும் வருத்தம். ஆனால் இந்த சகோதரி மட்டும் ஸ்ட்ராங்காக நம்பிட்டு இருந்தாங்க. பாபா இருக்கார், ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார், கண்டிப்பாக நிகழ்த்துவார். நான் போய் தரிசனமும் பார்ப்பேன், காலையில் இந்த ட்ரெயினையும் பிடிப்பேன். எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? அதுதான் பாபா. அந்த நம்பிக்கை அந்த சகோதரிக்கு வர வச்சார். அந்த சகோதரி அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அந்த நம்பிக்கையும் ஊட்டினாங்க. யாரும் கவலைப்படாதீங்க, நமக்கு தரிசனமும் கிடைக்கும், நம்ம இந்த ட்ரெயினையும் பிடிப்போம். எப்படி தங்கச்சியை பிடிப்போம் அப்படின்னாங்க. வாங்க டிடிஆர் ரிக்வஸ்ட் பண்ணுவோம், நான் பாபாட்ட ஆல்ரெடி ரிக்வஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ எல்லோருமே பாபாட்ட வேண்டிக்கிறாங்க. எல்லாருமே பாபா எங்களுக்கு தரிசனமும் கிடைக்கணும், இந்த ட்ரெயினையும் நாங்கள் பிடிக்கணும். நேராக வந்தாங்க, டிடிஆர்கிட்ட கேட்டாங்க, சார் இப்போயே மணி 1:30, இதுக்கு மேலே நாங்கள் ஷீரடிக்கு போய் அப்புறம் காலைல தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் 8 மணிக்குள்ளே வரவே முடியாது சார், எங்களால். எங்களுக்காக ட்ரெயினை எவ்வளோ தூரம் தாமதப்படுத்த முடியுமோ தாமதப்படுத்தி எடுக்க முடியுமா? ஆனால் இது வந்து ரயில்வே வரலாறுலே நிகழாத ஒரு அற்புதம். அவர் யோசிக்கவே இல்லை. அவராக சொன்னார், பாபால சொல்ல வச்சார், 3 மணி நேரம் தாமதமாக எடுக்கிறேம்மா, நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுங்க. அந்த வரி கேட்டவுடனே அத்தனை பேர் கண்கள்லையும் கண்ணீர். அவ்வளோதான், நேரம் எல்லாம் ஓடினாங்க ஷீரடிக்கு. போய் காக்கடாரத்தையும் பார்த்து, இப்போ அந்த ஃபோட்டோவும் காட்டுறேன் பாருங்கள். காக்கடாரத்தி 7ஆம் தேதி அன்றைக்கி பார்த்துருக்காங்க. 10 நாள் முன்னாடி நடந்த அற்புதம் தான் அது. காக்கடாரத்தையும் பார்த்து அப்புறம் இன்னொரு தர்ஷனையும் பார்த்துட்டு நாங்கள் ட்ரெயினை பிடிச்சி சென்னைக்கு வந்துட்டோம்னாங்க. இது எவ்வளோ பெரிய அற்புதங்க. இது பாபாவால் மட்டும்தான் முடியும் இது, இல்லைங்களா? ஏன்னா ட்ரெயின் வந்து 8 மணிக்கு எடுக்க வேண்டிய ட்ரெயின் 11 மணிக்கு எடுத்தாங்கன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது பாபா தான் அந்த விஷயத்தை செய்ய வச்சுருக்கார். ஸோ இந்த 4 அற்புதங்களும் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சச்சரிதம் மூலமாக, ஸ்தவன மஞ்சரி மூலமாக, உதியின் மூலமாக, நம்பிக்கையின் மூலமாக. இங்கே நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது, அங்கே ஸ்தவன மஞ்சரியோட நம்பிக்கை இருந்தது, சச்சரிதோட நம்பிக்கை இருந்தது, உதியோடு நம்பிக்கை இருந்தது. இந்த 4 சகோதரிகளுக்கும் பாபா மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். இவங்களுக்கு மட்டும்தான் அற்புதம் பண்ணுவாரா பாபான்னா? இல்லை, நம்ம எல்லாருக்கும் அற்புதம் நடக்கும். இந்த அற்புதங்கள் எல்லாம் நம்முடைய Gopuram TV யில் பகிர்வோம். அடுத்த அற்புதம் என்ன தெரியுங்களா?
பாபா நமக்கு எதுவுமே செய்யலை, நம்மளை கைவிட்டுட்டார், பாபாவே வேண்டான்னு ஒதுங்கி போன அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு மீண்டும் அந்த சகோதரியும் அவர் கணவரையும் ஆட்கொண்டு அவர்களுக்கு மாபெரும் அற்புதத்தை பாபா நிகழ்த்தி வச்சிருக்கிறார். அந்த அற்புதத்தை நம்ம அடுத்த எபிசோடில் தரிசிக்க போகிறோம். சத்குருவின் கடாட்சம் உங்களுக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் அருமையான பாபாவின் அற்புதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.